Narendra Modi அவர்களே, நீங்கள் சரித்திரத்தை நேருவை போல் படிக்காவிட்டாலும் ஓரளவு படித்திருக்கிறீர்கள். முடிச்சிருவேன், நிறைய கட் பண்ணிட்டேன் நானே. இது போல ஒரு வாய்ப்பு இன்னும் கிடைக்க போறது, இவ்வளவு தோழர்களோட ஒரு இடத்துல சந்திக்கிற வாய்ப்பு. அவர் நரேந்திர மோடி என்ன திட்டமிடுகிறார்? நாட்டை திராவிட நாடு என்று சொல்லுகிற திமுகவை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிற போது ஒரே மொழி ஒரே நாடு என்கிறார். உலகத்தில் எங்கே அது வெற்றி பெற்றிருக்கிறது? லெனின்கிராடிலும் ஸ்டாலின்கிராடிலும் ஸ்வஸ்தை கொடிபிடித்த நாஜிகளை, ஹிட்லரின் படைகளை வெற்றி பெற்று முறியடித்து விரட்டிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய படை இருக்கும் போதே, செம்படை இருக்கும் போதே, ரஷ்ய மொழிதான் இந்த நாட்டின் மொழி என்ற அந்த சோவியத் ரஷ்யா 15 நாடுகளாக சிதறி போனது. தடுக்க முடிந்ததா? நான் கேட்கிறேன், நீங்கள் 300 வருடங்களுக்கு முன்னாலே எங்கே இருந்தீர்கள்? 150 வருடங்களுக்கு முன்னாலே எங்கே இருந்தது இந்தியா? இந்தியா என்ற ஒரு நாடு எங்கே இருந்தது? 56 சமஸ்தானங்கள் இருந்தன, பாளையங்கள் இருந்தன, நாடுகள் இருந்தன. இந்தியா என்ற ஒரு நாடு கிடையாது. அப்படிப்பட்ட இந்தியாவை பாதுகாக்க நான் இந்த மொழிகளை எல்லாம் அழிப்பேன் என்றால் எதிர்ப்போம். ஆனால் அதே நேரத்தில் அண்ணா சொன்னதை, I belong to the Dravidian stock, I am proud to call myself a Dravidian. நான் திராவிட இனத்தைச் சேர்ந்தவன். என் தாய்மொழி தமிழ் என்றைக்கு ஆட்சி மொழியாகிறதோ அன்றைக்குத்தான் நான் திருப்தி அடைவேன் என்று சொன்னவர் கூறிய காலத்தில் நான் இப்பொழுது நினைவூட்டுகிறேன், உங்களின் எந்த ஆட்சி தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தது? குப்தர்களின் ஆட்சி பொற்காலம் என்றார்கள். சந்திரகுப்த மௌரியனுடைய படைகள் இங்கே எப்படி காலெடுத்து வைக்க முடியவில்லையோ அதே போல குப்தர்களும் காலெடுத்து வைக்க முடியவில்லை. முகலாயர் ஆட்சியும் தமிழ்நாட்டுக்குள் நுழையவில்லை அப்பொழுது அந்த தொடக்க காலத்தில். அதே நிலைமை மீண்டும் உருவாகும். என் போன்றவன் பேசினால் தேச துரோக குற்றம் என்று சொல்லலாம். மீண்டும் ஒரு முறை சிறைக்கு போக என்றால் எத்தனையோ முறை போய்விட்டேன், இப்பொழுது போகிறேன் என்று சொல்லிவிட்டு போவேன். நீங்கள் இதை திணித்து ஒரே மொழி என்ற மிருகத்தனமான மெஜாரிட்டி மூலம் கொண்டு வர நினைப்பீர்களானால் இந்தியாவின் ஒருமைப்பாடு நிலைக்காது. என்னை விட வேகமான இளைஞர்கள் வருங்காலத்திலே வரலாம். அண்ணாவும் கலைஞரும் திராவிட செம்மல் நடேசனாரும் பிட்டி தியாகராயரும் TM நாயரும் பதியம் போட்டதை பாதுகாத்து வைத்தார்கள். அதை பாதுகாப்போம். ஆபத்து வரும் என்று சொன்னால் தலை கொடுக்கவும் தயாராக இருப்போம்.
இத்தனை ஆண்டுகள் வாழ்ந்து விட்டோம். 60 ஆண்டுகள் என் பொது வாழ்வு முடிந்து விட்டது. இனி எவ்வளவு காலமோ எனக்கு தெரியாது. ஆனால் கடைசி காலத்திலாவது நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நான் சகோதரர் தளபதி ஸ்டாலினுடைய கரங்களை பற்றி கொண்டு இங்கே வந்திருக்கிறேன். வெல்லட்டும் வெல்லட்டும் திராவிட முன்னேற்ற கழகம் வெல்லட்டும். வாழ்க வாழ்க தந்தை பெரியார் புகழ் வாழ்க. வாழ்க வாழ்க அறிஞர் அண்ணா புகழ் வாழ்க. வாழ்க வாழ்க முத்தமிழ் அறிஞர் புகழ் வாழ்க. வெல்க தமிழ், வெல்க திராவிடம், வெல்க திராவிட முன்னேற்ற கழகம். நன்றி, வணக்கம்.